என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உனக்காக வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, உன்னோடே இருந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு சரிசமமான பங்கினை போட்டுக்கொண்டு இருக்கும் ஒரு போலியான உறவினை நீ உன் அருகில் வைத்து கொண்டிருக்கின்றாய். அவரின் உண்மை முகத்தை காட்டுவதற்காகவே இன்று உன் தாயானவள் உனக்காக வந்திருக்கின்றேன். இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும்.
கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? அந்த விஷயங்கள் இதோ உன் கேள்விக்கான நிரந்தர பதிலை கேள். உன் வாழ்க்கையில் உனக்கு தைரியம் என்பதை இல்லாமல் எதற்கெடுத்தாலும் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். என் குழந்தையே, முன்னேறி செல்லும் வேளையில் சிறு சிறு சோதனைகள் வந்தாலும் தடுமாறி விடுகின்றாய். உன் மனதை ரணப்படுத்தி அவமானங்களையும் துயரங்களையும் நீ வடித்த கண்ணீருக்கும் என்றுமே அர்த்தமில்லாமல் போகாது. உன் கனவு நிறைவேறும் வேளையில் சோதனை வருவது சாதாரண விஷயம். குழந்தையே, சோர்ந்து போகாதே. உனக்கு நான் கூறும் அறிவுரைகள் உனக்கு ஏதாவது கஷ்டங்கள் வந்தாலும் உன் மனதை பக்குவப்படுத்தும். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ள பக்குவம் உன்னிடம் வேண்டும். எல்லா நிகழ்வுகளும் என்னால் தான் நிகழ்த்தப்படும். உன் வெற்றிக்கான வழிதான் சோதனை. அந்த சோதனையில் எப்போதுமே நான் இருப்பேன். நான் அந்த சோதனையிலிருந்து நிச்சயமாக உன்னை வெளியே கொண்டு வந்து உன் கனவை நிஜமாக நிறைவேற்றுவேன் என்று நீ படும் அவமானங்கள் எல்லாம் உனக்கே வெகுமதியாக மாறும். கலங்காமல் இரு. என் மேல் வைத்துள்ள நம்பிக்கை உனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். பொறுமையாக இரு. உன்னை நான் கைவிட மாட்டேன். என் செல்ல குழந்தையே, நீ நினைக்கின்றாய் இன்னும் உன் தாயானவள் நான் கேட்டதை தரவில்லையே என்று வருந்தாதே. என் பிள்ளையே, நான் சிலவற்றை தாமதமாக கொடுத்தாலும் அதை தரமானதாகத்தான் கொடுப்பேன். நீ ஒருபொழுதும் சோர்ந்து போகாதே. நீ என் பேரில் உன் சுமையை என் தலையில் சுமந்து எது நடந்தாலும் அம்மாவின் பொறுப்பு என்று அத்தனையையும் நான் நிச்சயமாக சுமப்பேன். இதுதான் என் அம்மாவின் சத்திய வாக்கு என்று நீ கூறுகின்ற எல்லாம் உன்னுடைய முயற்சிகளிலும் நான் இருந்து கொண்டேதான் இருப்பேன்.
வாழ்க்கையில் வெற்றி தோல்வி வந்து போவது சகஜம்தான். அதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திரு. என் தங்க பிள்ளையே, நீ சாதனைகளை புரிய பல வாய்ப்புகள் ஏற்படுத்துகின்றன. நீ அதை பயன்படுத்த வேண்டும் என்று மறுத்து விடாதே. உனக்கு வருகின்ற வாய்ப்புகளை நானே உனக்கு தருகின்றேன். நீ முயற்சி
உனக்கான எல்லாவற்றையும் நல்லதாக அமைத்து கொடுக்க இந்த தாயானவள் நான் தயாராகிவிட்டேன். தடைகள் வரும்பொழுதும் தடங்கல்கள் வரும்போதும் அதை தட்டி கழித்து விட்டு போகாதே. தடைகள் வந்தால் அதை தாண்டி போவதற்கான வேகம் உனக்கு உண்டாக வேண்டும். உன் வாழ்வில் தடையாக எது வந்து நின்றாலும் அதை தாண்டி போவதற்கு என்ன வழியோ அதை பற்றி யோசிப்பதற்கான வழியை நான் உனக்கு காட்டுவேன். உன் பலத்தின் பலம் என்ன என்பதை உனக்கு நானே காட்டுவேன். உன்னுடைய தகுதியை தீர்மானிப்பது மற்றவர்கள் கிடையாது, உன்னுடைய உழைப்பும் நேரமும் தானே உன்னுடைய தகுதியை வெற்றியானதாக மாற்றுகின்றது. கடைசி வரை உன் நம்பிக்கை மட்டும் எந்த விஷயத்திலும் மாறவே கூடாது. ஏன் தெரியுமா? வெற்றி எப்போது கிடைக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாது. நீ நம்பிக்கையோடு இருந்தால் கடைசி நொடியும் கடைசி வழியில் கூட உனக்கான வெற்றியை நான் எழுதி உன் வாழ்க்கையை அழகாய் மாற்றியமைப்பேன். துன்பங்களை பார்த்து துவண்டு போயிருக்கும் உன் வாழ்வில் இனி நீ சந்திக்கக்கூடியது எல்லாமே இன்பமாய் இருக்கும்படி உன்னை உயர்ந்து செதுக்கப் போகின்றேன். அந்த நிலைக்கு உன் தாயானவள் நான் உன்னை கொண்டு வரப்போகின்றேன். ஆம் செல்லமே, இப்போது நான் சொல்வது எல்லாமே உண்மைதான். மற்றவர்கள் உன்னை பற்றி அதிகம் தெரிந்து கொள்வதற்கும் உன்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் புரிந்து கொள்வதற்கும் நீ அனுமதிக்காதே. ஏனெனில் உன்னை பற்றி தெளிவாக புரிந்து கொண்டவர்கள்தான் உனக்கு சுலபமாக ஆபத்தை விளைவித்து விடுவார்கள். நீ யார், எப்படிப்பட்ட பிள்ளை, உன்னுடைய குணம் என்ன என்று நீ எப்பொழுதும் எந்த நேரத்தில் எப்படி சிந்திப்பாய், எப்படி நடந்து கொள்வாய் என்பதை மற்றவர்களுக்கு புரிய வைத்து விடாதே. என் செல்லமே, நீ புரியாத புதிராக இருந்தால் கூட பரவாயில்லை. ஆனால் இப்படித்தான் என உன்னை பற்றி மற்றவர்கள் முடிவு செய்யக்கூடிய அளவுக்கு சுலபமாக இருந்து விடாதே. இந்த உலகில் சாதனை புரிபவர்கள் அனைவரும் நிதானம் என்னும் ஆயுதத்தை சரியான முறையில் பயன்படுத்தியவர்கள்தான். நீயும் நிதானத்தை உன் கையாக வைத்துக்கொண்டு நிதானத்தோடும் பொறுமையோடும் எல்லா செயல்களையும் செய்து சாதனை படைக்க வேண்டும் என்பது உன் தாயானவள் என்னுடைய விருப்பம். தேவையில்லாத விஷயங்களில் கவனம் கொண்டு கவர்ச்சியின் வலையில் மாட்டிக்கொண்டு சிக்கிக்கொள்ளாதே. கெட்ட விஷயங்கள் எப்பொழுதுமே கவர்ச்சியாக கவர்ச்சிகரமாகத்தான் தோன்றும். அது உன்னை கவர்ச்சிகரமாகத்தான் கவனிக்கும். ஆனால் நீ மதிமயங்கி விடக்கூடாது. என் செல்லமே, எதிலும் திசை திருப்பாமல் உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு உனக்கான வேலைகளை மட்டும் நீ பார். என் தங்கமே, நீ அதை மட்டும் செய்தால் உன் அனுபவங்களும் மனதளவில் முந்திக் கொண்டுதான் வரும். ஆனால் உன் மனம் என்ன சொல்கின்றதோ அதைத்தானே உடல் கேட்கின்றது. அதுபோலத்தான் உன் வாழ்வில் உனக்கு பல அனுபவங்களும் பல சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் மாறி மாறி வந்தாலும் எது சரியோ அதன்படி நீ நடந்து கொள். நீ அடுத்தவர்களுக்காக விளக்கேற்றினால் அதன் மூலம் உன்னுடைய வாழ்க்கையும் உன் பாதையும் உச்சமாக மாறும். மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் அதன் மூலமாக உனக்கான நன்மைகள் வந்து சேரும். என் செல்லமே, நீ தியானம் செய்து எதையுமே அடையவில்லை. ஆனால் நிறைய இழந்து இருக்கிறாய். கோபமும் மனக்குழப்பங்களும் சேர்ந்து உன் வாழ்க்கை பருவத்தை பற்றிய பயத்தை உணர்த்தவில்லை, உருவாக்கி விட்டதா? உன் வாழ்க்கை பயணம் என்பது மீண்டும் ஒரு முறை உனக்கு கிடைக்காத விஷயம். அதனால்தான் எதுவாக இருந்தாலும் இந்த மனித ஜென்மத்தை பிறவியிலேயே அனுபவித்து வாழ்ந்துவிடு. பாதைகள் எதுவாக இருந்தாலும் விரும்பி வாழ பழகு என சொல்வதற்காகவும் உனக்கான அருள்வாக்கை கொடுப்பதற்காகவும் உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். என் தங்கமே, உனக்காக நெடுநாட்களாக காத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு நல்லது செய்ய காத்திருக்கும் இந்த தாயானவளின் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற்றுக்கொள். உச்சகட்ட கோபம் வரும்போது எல்லா மனிதர்களும் என்ன நடக்கும் என்பதன் பாதிப்பை உணராமல் தானே தவறு செய்து விடுகிறார்கள். உன் வாழ்க்கை ஆனந்தமாய் இருப்பதற்கு எல்லா வகையிலும் இந்த தாயானவள் நான் துணை நிற்பேன்.